கோடிக்கணக்கான ராயல்டி பணம் பி கே ஆர் கட்சியின் வங்கிக் கணக்கில் கிளந்தான் மற்றும் திரங்கானவிலிருந்து செலுத்தப்பட்டதாக பரவும் செய்தியில் உண்மை இல்லை என்று பி கே ஆர் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் ஃபோமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தேசிய காவல்துறை மற்றும் மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையத்திடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முறைப்படி கட்சியின் வங்கி கணக்கை தணிக்கை செய்யப்பட்ட பின்னர் பி கே ஆர் கட்சியின் மாநாட்டில் இதுகுறித்த அறிக்கை வெளியிடப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். புறக்கணிப்பு பிரச்சாரங்கள் மற்றும் நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப் போவதில்லை என்றும், மாறாக முட்டாள்தனமான சில அமைச்சர்களால் அது நடக்கலாம் என்றும் அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சலே கடுமையாக சாடியுள்ளார். வீட்டு வசதி உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங்கிற்கு பதிலளிக்கும் விதமாக அக்மால் இதனை தெரிவித்துள்ளார். நஜீப் ரசாக்கின் காலத்தில் கூட புறக்கணிப்பு பிரச்சாரங்களை செய்திருக்கிறோம். ஆனால் பொருளாதாரத்தில் எந்தவித பாதிப்பும் இன்றி மேம்பாடு கண்டது என அக்மால் சுட்டிக்காட்டினார். மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் ராஜா பெர்மைசூரி ராஜா ஜாரித் ஷோஃபியா ஆகியோர் முறையே வைசாகி மற்றும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சகிப்புத்தன்மையும் பரஸ்பர மரியாதையும் எப்போதும் தேசிய ஒற்றுமையின் தூண்கள் என்று தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் மாமன்னர் வலியுறுத்தியுள்ளார். பன்முக கலாச்சார ஒற்றுமைதான் தமக்கு மிகவும் அர்த்தமுள்ள பரிசு என்று குறிப்பிட்ட அவர், நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கு மக்களிடையே நல்லிணக்கமும் ஒற்றுமை உணர்வும் மிக முக்கியமானது என்று தெரிவித்துள்ளார். வைசாகி மற்றும் சித்திரை புத்தாண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும் என்று மாமன்னர் தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் முகமது அக்மால் சலே முதிர்ச்சியற்ற பேச்சுகளை தவிர்க்க வேண்டும் என்று ஜாசேகா இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் கெல்வின் இ கேட்டுக்கொண்டுள்ளார். இளைஞர்களுக்கு முன் மாதிரியாக அக்மாலின் பேச்சுகள் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சர்ச்சைக்குரிய அல்லா காலுரை பற்றிய விவாதத்தில் அக்மால் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை கொடுத்திருக்கலாம். அரசாங்கத்தில் உள்ள ஒரு அமைச்சரை அவமானப்படுத்தி தமது முதிர்ச்சியற்ற நிலையை காட்டக்கூடாது என்று அவர் சுட்டிக்காட்டினார். முட்டாள் அமைச்சர் என்று அக்மால் பேசியது வருந்தத்தக்கது என கெல்வின் இ தெரிவித்துள்ளார். மலேசியாவில் மேலும் அதிகமான சீன நிறுவனங்கள் முதலீடு செய்யும் என்று மாட்சிமை தங்கிய மா மன்னர் சுல்தான் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இதனால் நாட்டில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். மலேசியாவுக்கான சீன தூதர் கியூயாங் யூஜிங் உடனான சந்திப்பில் இது குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். இச்சந்திப்பில் எஃப் ஏ டபிள்யூ ஹொங்கி குளோபல் நிறுவனத்தின் தலைவர் வாங் லிங் you, வர்த்தக பிரமுகர்களான Tan Sri Lim Kok Thai, Dato Lim Chee Wah ஆகியோரும் கலந்து கொண்டனர். மலேசியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மற்றும் தற்போதைய பிரச்சினைகள் குறித்து இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எஸ்டிபிஎம், எஸ்டிஏஎம் மற்றும் மெட்ரிகுலேஷன் திட்ட பட்டதாரிகளை உள்ளடக்கிய இளங்கலை கற்பித்தல் பட்டப்படிப்பான பிஐஎஸ்எம்பிக்கான விண்ணப்பதாரர்களின் சேர்க்கையை கல்வி அமைச்சு இந்த ஆண்டு தொடங்கும் என்று தெரிவித்துள்ளது. இந்த முயற்சியானது ஆசிரியர்களாக ஆர்வமுள்ள அதிகமான விண்ணப்பதாரர்களுக்கு பிஐஎஸ்எம்பி திட்டத்தில் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்புகளை வழங்கும் என்று அமைச்சு அறிவித்துள்ளது. சரவாக் கூச்சிங்கிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செமாடான் கம்போங் செப்பாட் என்ற இடத்தில் உள்ள நீர்வீழ்ச்சியில் ஏற்பட்ட திடீர் நீர் பெருக்கால் ஒருவர் உயிரிழந்தார். இதில் மற்றொருவரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Johor Jalan Tanjong Palau Bandar Penawar என்ற இடத்தில் நடந்த விபத்தில் தாயும் அவரது மூன்று மாத மகளும் உயிரிழந்தனர். நேற்று மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணியளவில் கார் மற்றும் டேங்கர் லாரி மோதிய விபத்து குறித்து தங்களுக்கு அழைப்பு கிடைத்ததாக பெனாவார் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு தளபதி அஸ்லான் மாட்சானி தெரிவித்தார். காரில் சிக்கியிருந்த அவர்கள் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக மருத்துவ அதிகாரிகளால் அறிவிக்கப்பட்டது. இருபத்தி எட்டு வயதுடைய பெண் மற்றும் அவரது குழந்தையின் சடலம் மேலதிக நடவடிக்கைகளுக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இச்சம்பவத்தில் பெண்ணின் கணவரான முப்பது வயதுடைய கார் ஓட்டுநர் காயமுற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவர்களின் எட்டு மற்றும் ஐந்து வயதுடைய மற்ற இரண்டு குழந்தைகளும் காயமடைந்துள்ளனர். அண்ணல் அம்பேத்கர் மாநாடு ஷா ஆலாம் ஐடிசிசி அரங்கில் நாளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கவிருக்கும் நிலையில் அதற்கான முன்னேற்பாடு வேலைகள் மிகவும் பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. நாளை தொடங்கும் இம்மாநாட்டினை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அகிலம் போற்றும் அண்ணல் அம்பேத்கருக்கு மலேசியாவில் உலக மாநாடு நாளை ஏப்ரல் பதினான்காம் தேதி மற்றும் நாளை மறுநாள் பதினைந்தாம் தேதி ஆகிய இரு தினங்கள் ஷா ஆலாம் ஐடிசிசி மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறும் இம்மாநாட்டினை நாளை ஏப்ரல் பதினான்காம் தேதி மாலை மூன்று மணி அளவில் மதிப்புமிகு நம் மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கிறார். துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, ஓம்ஸ் பா தியாகராஜன் இருவரும் புரவலராக இருந்து செயல்பட்டு வரும் இம்மாநாட்டில் மலேசியா உட்பட உலகின் பல நாடுகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளவிருப்பதோடு அண்ணல் அம்பேத்கரின் பேரன் பீமாராவ் அம்பேத்கரும் சிறப்பு வருகை புரிகிறார். அண்ணல் அம்பேத்கரை அனைவரும் தெரிந்து கொள்ள மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறார் மலேசிய அம்பேத்கர் இயக்க தலைவரும் மாநாட்டு ஏற்பாட்டுக்குழு தலைவருமான டத்தோ பஞ்சமூர்த்தி.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.